நீங்க பிரெக்னெண்டா இருக்கீங்களா? அப்ப இந்த வீடியோ உங்களுக்கு தான். எனக்கு ஃபர்ஸ்ட் சிசேரியன் டெலிவரி, ரெண்டாவது Normal delivery. நான் இந்த டிப்ஸ் எல்லாம் follow பண்ணி தான் எனக்கு Normal delivery ஆச்சு. முழுசா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel Sunmoon C S three. என்னென்ன டிப்ஸ்ன்னு பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் வந்து வாக்கிங். வாக்கிங் வந்து நீங்க செவன்த் மந்த்ல இருந்து, அதாவது ஏழாவது மாசத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணிருக்கணும். காலையில பதினஞ்சு நிமிஷமும் சாயந்தரம், அதாவது சாயங்காலம் ஈவினிங் பதினஞ்சு நிமிஷமும் நடக்கிறதுக்கு ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் எட்டாவது மாசம் ரெண்டு வாரம் கழிச்சு காலையில அரை மணி நேரமும் சாயந்தரம் அரை மணி நேரமும், அதாவது முப்பது நிமிஷம் நடக்க ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் ஒன்பதாவது மாசம் ரெண்டாவது வாரத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. காலையில ஒரு மணி நேரமும் சாயந்தரம் ஒரு மணி நேரமும் நடக்கிறதுக்கு ஆரம்பிங்க. ஓகே, இதுதான் ஃபர்ஸ்ட் டிப். ரெண்டாவது டிப் என்னன்னு கேட்டீங்கன்னா எண்ணெய் குளியல். நீங்க இப்படி நடந்துட்டு வரும்போது உங்களுக்கு கால் வலி, இடுப்பு வலி, இந்த மாதிரி கன்சீவா இருக்கிறவங்களுக்கு நார்மலாவே அது வரத்தான் செய்யும். ஸோ அந்த வலிக்கெல்லாம் ஒரே ஒரு நிவாரணம் அப்படின்னு சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் கொஞ்சம் பெட்டரா இருக்கும். நல்லா தூக்கம் வரும், டயர்டெல்லாம் போய் தூக்கம் வரும். விளக்கெண்ணெய், கேஸ்டர் ஆயில், அதை வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க வீட்டில். டெய்லி ஈவினிங் நடந்து முடிச்சுட்டு ஒரு ஏழு மணி ஏழரை போல சாப்பிட்டதுக்கப்புறம் விளக்கெண்ணெய் எடுத்து நம்ம அப்டமன், அதாவது அடிவயிறு தொப்புளுக்கு கீழே நல்லா தடவிட்டு உங்க ப்ரைவேட் பார்ட்லையும் தடவிக்கோங்க. தடவிட்டு ஒரு ஆஃப் அன் அவர் நல்லா ஊற விட்டுட்டு நீங்க சுடு தண்ணி காய வச்சு அதை இடுப்புலையும் கால்லையும் நல்லா ஊற்றி உருவி கழுவணும்னு சொல்லுவாங்க. அப்படி பண்ணும்போது உங்களுக்கு அந்த இடுப்பு வலியும் கால் வலியும் ரிலீஃபா இருக்கும். நைட்டு நல்லாவே தூக்கம் வரும். ஓகேவா? இன்னொரு விஷயம் என்னன்னா, உடம்பு சூடு இருக்கிறவங்க டெய்லி கூட பண்ணலாம், பிரச்சனை கிடையாது. ஆனா கூலிங் இருக்கிறவங்க கொஞ்சம் பார்த்து டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு இதை ட்ரை பண்ணுங்க. ஓகேவா? ஏன்னா கோல்டு பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த சமயத்துல நம்மளுக்கு கோல்டு பிடிக்கக்கூடாது. அடுத்தது வந்து யோகா எக்ஸசைஸ், ப்ரெக்னன்சில நம்ம பண்ணக்கூடிய யோகாஸ், இதெல்லாமே வந்து நீங்க பண்றதுக்கு ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா நேச்சுரலாவே கண்டிப்பா பெயின் வந்துடும். ஹண்ட்ரட் பர்சன்ட் அடிச்சு சொல்றேன். ஏன்னா நான் ட்ரை பண்ண ஒண்ணு, அதனாலதான் நான் உங்களுக்கு சொல்றேன். First exercise butterfly. Butterfly exercise வந்து முப்பது கவுண்ட் செய்யணும், முப்பது கவுண்ட். அடுத்தது வந்து ஸ்குவாட். ஸ்குவாட்னா ஃபுல்லா உட்காந்து எந்திரிக்கணும், உட்காந்து எந்திரிக்கணும், அது முப்பது கவுண்ட். அதே மாதிரி ஹாப் ஸ்குவாட், பாதியில முட்டி மடங்குற வரைக்கும் உட்காந்து எந்திரிக்கணும், அதுவும் முப்பது கவுண்ட் செய்யணும். அதுக்கப்புறம் இந்தியன் டாய்லெட் போஸ், அது அஞ்சு நிமிஷம் செய்யணும். ஓகேவா? அதுக்கப்புறம் டக் வாக், கீழே உட்காந்து கையை முன்னாடி வச்சு ஐம்பது கவுண்ட், ஐம்பது கவுண்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா ஹிப் ரொட்டேஷன், அதாவது இடுப்பை சுத்தணும், மாவு அரைக்கிற மாதிரி. இப்படி முப்பது கவுண்ட், இப்படி முப்பது கவுண்ட், லெஃப்ட் முப்பது, ரைட் முப்பது. அடுத்த டிப் சோம்பு கசாயம். சோம்பு கசாயம் எப்படி பண்ணணும்னா, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஏழு கிராம்பு, ஒரு டம்ளர் தண்ணி. இதை வானலில் போட்டு நல்லா பொரிய விடணும். பட்டு பட்டுன்னு வெடிக்கும். அந்த சமயத்துல ஒரு டம்ளர் தண்ணியை உள்ள ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு ஒரு டம்ளர் அரை டம்ளர் தண்ணி ஆனதுக்கப்புறம் எடுத்து ஆற வச்சு குடிக்கிற சூடு, ரொம்ப சூடும் வேண்டாம், ரொம்ப கம்மியும் வேண்டாம், மிதமான சூட்டுல பனங்கள் கண்டு மிக்ஸ் பண்ணி குடிச்சிடணும். வலி வரலனாலும் வலியை தூண்டும். அதே நேரத்துல வலி வந்துருச்சுனாலும் அடுத்தடுத்து வலி வந்து சீக்கிரமா டெலிவரி ஆயிரும் ஒரு மணி நேரத்துல. மெயின் டிப் இதுதான், சரியா? இதை மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க. ஒருவேளை உங்களுக்கு பெயின் வர மாதிரி இருந்துச்சுன்னா சோம்பு கஷாயம் கண்டிப்பா வச்சு குடிங்க. உங்களுக்கு அடுத்தடுத்து வலி விட்டு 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 வந்துட்டே இருந்துச்சுன்னா டக்குன்னு ஹாஸ்பிட்டல் போயிருங்க. ஒன் ஹவர்ல கண்டிப்பா டெலிவரி ஆயிரும். விளக்கெண்ணெய் ஆம்லேட், அது என்ன பண்ணணும்னா முட்டையை உடச்சி ஊற்றி தோசை தவா வச்சு ஒரு ஸ்பூன் விளக்கெண்ணெய் தோசை தவால ஊற்றி அதுக்கப்புறம் இந்த கலக்கி வச்சுக்கிற முட்டையை எடுத்து அதில் ஊற்றி மேலே பெப்பர் பொடி தூவி திருப்பி போட்டுக்கணும். அதில் உப்பு நீங்கள் கண்டிப்பாக சேர்க்கவே கூடாது, ஓகேவா? திருப்பி போட்டு எடுத்து வந்ததுக்கப்புறம் சாப்பிட்ருங்க. சாப்பிட்டுட்டு ஒரு டம்ளர் சுடு தண்ணி குடிச்சுக்கோங்க. உங்களுக்கு ஒரு வேளை அது பிரசவ வலியா இருந்தால் அடுத்தடுத்து வலி வந்து சீக்கிரம் குழந்தை பிறக்கறதுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த மெயினான டிப் பூங்கார் அரிசி கஞ்சி. பூங்கார் அரிசி வாங்கிட்டு வந்து கஞ்சி வச்சு மறக்காம குடிங்க. அது குடிக்கிறதுனால ஃபர்ஸ்ட் எனக்கு ஒன்பது புள்ளி அஞ்சு தான் பிளட் பாயிண்ட் இருந்தது. அதுக்கப்புறம் டெலிவரி டைம்ல பார்க்கும்போது பதினொன்று புள்ளி அஞ்சு இருந்தது. நைன்த் மந்த் ஸ்டார்டிங்ல தான் நான் குடிக்க ஆரம்பிச்சேன். கரெக்டாக டெலிவரிக்கு பார்க்கும்போது பதினொன்று புள்ளி அஞ்சு இருந்தது. நான் வேற எதுவுமே எடுத்துக்கல, சாப்பாடு காய்கறி இது மட்டும் தான் எடுத்துக்கிட்டேன். ஆனா பூங்கார் அரிசி கஞ்சி டெய்லியும் குடிப்பேன். பசி எடுக்கும், சின்ன சின்ன பசி, சாப்பிட்டதுக்கு அப்புறம் சின்ன சின்ன பசி வரும். அப்பெல்லாம் வந்து நான் பூங்கார் அரிசி கஞ்சியை தான் குடிச்சுக்குவேன். அப்படி குடிச்சதுனால எனக்கு பிளட் பாயிண்ட் நல்லாவே வந்துருச்சு, சுகப்பிரசவம் நல்லபடியா ஆயிடுச்சு. மெயின் இந்த பூங்கார் அரிசி வந்து என்னன்னா பெண்களுக்கான ஒரு அரிசி. இது சுகப்பிரசவத்துக்கு வழிவகுத்து கொடுக்கும், தாய்ப்பால் நல்லா ஊறும். அதனால மறக்காம பூங்கார் அரிசி கஞ்சி வச்சு குடிங்க கண்டிப்பா. எனக்கு ஜூலை முப்பதாம் தேதி டேட் கொடுத்துருந்தாங்க. ஆனா ஜூலை இருபத்தி மூணாம் தேதி சாயந்தரமே நைட்டு கொஞ்சம் வலி இருக்கிற மாதிரி இருந்துச்சு. நான் இந்த விளக்கெண்ணெய் ஆம்லேட் சாப்பிட்டு பார்த்தேன். அதுக்கப்புறம் வலி கம்மியாயிருச்சு. சரி ஓகேன்னு தூங்கியாச்சு. மறுநாள் காலையில எந்திரிச்சிட்டு சரி செவ்வாய்க்கிழமை போக வேண்டிய செக்கப் தான், அதாவது இருபத்தஞ்சாம் தேதி செக்கப் டேட் கொடுத்துருந்தாங்க. திங்கக்கிழமை ஃப்ரீயா இருந்தனால எனக்கு கொஞ்சம் பெயின் ஜாஸ்தியா இருந்துச்சு. இடுப்பு வலி, கை கால் வலி, என்னால் எந்திரிக்க முடியல, நடக்க முடியல, அந்த அளவுக்கு பெயின் அதிகமா இருந்தது. ஜூலை இருபத்தி நாலாம் தேதி நல்லா பார்த்துக்கோங்க, ஜூலை முப்பதாம் தேதி எனக்கு டேட்டு, ஜூலை இருபத்தி நாலாம் தேதி நாங்கள் ஹாஸ்பிட்டல் போனோம். போற வழியிலேயே எனக்கு லைட்டா பெயின் வரக்க ஆரம்பிச்சிருச்சு. அது ஒரு மாதிரி விட்டு விட்டு வர மாதிரி தான் இருந்தது. திடீர்னு ஒரு பெயின் வந்துச்சு, அது பெருசாச்சு, அதுக்கப்புறம் ரிலீஃப் ஆயிடுச்சு. இதே மாதிரி இருந்துச்சு. நாங்கள் போய் செக் பண்ணி பார்க்கும்போது அது பிரசவ வலிதான் சொல்லி சொல்லி அட்மிட் ஆக சொல்லிட்டாங்க. நான் அட்மிட் ஆயிட்டேன். அதுக்கப்புறம் சோம்பு கசாயம் மட்டும்தான் நைட்டு எட்டு இருபதுக்கு சோம்பு கசாயம் நான் வந்து குடிச்சேன். அதை குடிச்சதுக்கு அப்புறம் எனக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் அடுத்தடுத்து அடுத்தடுத்து எட்டரை மணிங்கும் போது வலி ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
வலி அதிகமாக வரக்க ஆரம்பிச்சிருச்சு. எட்டரை மணிக்கு நான் உள்ளே போயிட்டேன். உள்ள டெலிவரி ரூம்குள்ளே போயிட்டேன். டெலிவரி ரூம்குள்ளே போய் ஒரு மணி நேரம், கரெக்டாக ஒரு மணி நேரம், எட்டு முப்பதுக்கு போகிறேன். ஒம்பது இருபத்தஞ்சுக்கு, அதாவது ஐம்பத்தஞ்சு நிமிஷத்துல எனக்கு பேபி டெலிவரி ஆயிட்டாங்க. எனக்கு சுகப்பிரசவம் ஆயிடுச்சு. அதனால தான் நான் நான் எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்த டிப்ஸ் மற்ற தாய்மார்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அது மட்டும் இல்லாமல் கமெண்ட்ல ஒரு சிஸ்டர் என்ன கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து கமெண்ட்ல வந்து ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ண முடியாதுங்கிறனால இது ஒரு வீடியோவாக நான் எடுத்து போட்டுட்டேன். அவ்வளோதான். இதுதான் நான் follow panna tips. அது மட்டும் இல்லாமல் யோகா எக்ஸசைஸ் அது எப்படிங்கிறது உங்களுக்கு புரியல அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. அதை நான் ஒரு வீடியோவா எடுத்து உங்களுக்கு போடுறேன். ஓகேவா? வேற ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you, thanks for வாட்சிங். இவ்வளோ நேரம் என்னோட வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப thanks. எல்லாரும் சேஃபாக இருங்க. சுகப்பிரசவத்துக்கு மட்டும் ட்ரை பண்ணுங்க. No caesarean.